சென்னையில் ஒரு மிகப்பெரிய அரங்கத்தில் ஒரு புகழ்பெற்ற குருஜி தன்னோட பிரசங்கத்தை மக்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த பிரசங்கத்தை கேட்கறதுக்காகவே பெரும் திரளான மக்கள் அந்த அரங்கத்தில் கூடியிருந்தாங்க. அப்போது குருஜி ஒரு முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞனை எழுப்பி, இப்போது நீ ஒரு கடற்கரையில் நடந்து போய்கிட்டு இருக்கிறதா வச்சுப்போ, உனக்கு எதிர ஒரு அழகான பெண் நடந்து வர்றா, இப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த இளைஞன், அந்த பெண்ணோட அழகை ரசிப்பேன், அதே மாதிரி அவளோட கவனத்தை என் பக்கம் திருப்புறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவள் உன்னை கவனிக்காமல் உன்னை கடந்து போயிட்டா நீ அவளை திரும்பி பார்ப்பியா அப்படின்னு குருஜி கேட்குறாரு. அந்த இளைஞன் சொல்கிறான், நிச்சயமாக திரும்பி பார்ப்பேன், ஏன்னா அவளோட அழகு என்னை திரும்பி பார்க்க வைக்கும் இல்லையா அப்படின்னு சொல்கிறான். சரி, அப்படிப்பட்ட பேரழகான முகத்தை நீ எவ்வளோ நேரம் உன்னோட ஞாபகத்தில் வச்சுப்ப அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த இளைஞன் சொல்கிறான், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஞாபகத்தில் இருக்கும் குருஜி, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒரு அழகான பெண் வந்ததுன்னா அந்த முகத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த கூட்டத்தில் பெரிய சிரிப்பலை ஒன்று ஆரம்பிச்சது. சரி, இப்போது இப்படி கற்பனை பண்ணிப்பாரு, உங்ககிட்ட சில புத்தகங்கள் அடங்கிய ஒரு பார்சலை நான் கொடுக்குறேன். இதை சென்னையிலேருந்து நீ பெங்களூருக்கு எடுத்துகிட்டு போகணும். பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனிதர்கிட்ட இந்த புத்தக பார்சலை சேர்க்க சொல்லி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீ அந்த புத்தக பார்சலை எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட கொடுக்கறதுக்காக அவர் வீட்டுக்கு போகிற. அப்படி போய் பார்க்கும்போது தான் உனக்கு தெரியுது அவர் எவ்வளோ பெரிய பணக்காரர் அப்படின்னு. அவரோட வீட்டுக்குள்ளேயே பார்த்தோன்னா ஒரு பத்து சொகுசு கார்கள் நிற்கிது. அஞ்சு பேர் வந்து வாசலில் காவலுக்கு நிற்கிறாங்க. அந்த காவலுக்கு நிற்கிறவங்க கிட்ட போய் நீ புத்தக பார்சல் எடுத்துகிட்டு வந்த விவரத்தை சொல்கிற. இந்த விஷயத்தை தெரிஞ்சதுமே அந்த பெரிய மனிதரே வெளியில் வந்து அவரை உங்ககிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டு உன்னை உள்ளே கூப்பிட்டு போகிறாரு. ஆனால் நீ அந்த புத்தக பார்சலை அவர்கிட்ட கொடுத்துட்டு கிளம்பணும் அப்படின்ற மாதிரி நீ அவர்கிட்ட சொல்கிற. அப்போ அவர் வந்து ரொம்ப பணிவோட நீ உள்ளே வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. உனக்காக சுட சுட அருமையான ஒரு விருந்தை ஏற்பாடு பண்ண சொல்கிறாரு. அந்த விருந்து ஏற்பாடு ஆனதுமே அவர் கையாலே அதை வந்து உனக்கு பரிமாறுறாரு. இது எல்லாமே முடிஞ்சிட்டு நீ கிளம்பணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் உங்ககிட்ட கேட்குறாரு, என்னோடய வீட்டுக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து ட்ரெயினில் வந்தேன் அப்படின்ற மாதிரி நீ அவர்கிட்ட சொல்கிற. அதுக்கப்புறமா அவர் அவரோட டிரைவரை கூப்பிட்டு உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வர்றதுக்காக சொல்கிறாரு. நீ வீடு வந்து சேர்ந்ததுக்கப்புறமா அவர்கிட்ட இருந்து கால் வருது. வீட்டுக்கு நல்லபடியாக போய் சேர்ந்துட்டிங்களா அப்படின்னு கேட்டுட்டு, நீங்கள் கொண்டு வந்த இந்த புத்தக பார்சலுக்காக என்னோட நன்றி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பெரிய மனிதரை நீ எவ்வளோ நேரம் நினைவில் வச்சுருப்ப அப்படின்னு கேட்குறாரு அந்த குருஜி. அதுக்கு அந்த இளைஞன் சொன்னான், குருவே, அந்த பெரிய மனிதரை என் வாழ்நாள்லேயே மறக்க மாட்டேன். அவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தும் அவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தும் அவரோட எளிமை, அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம், அவரோட பணிவு, இது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அவரை என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். அவரோட முகம் நான் சாகிற வரை என்னோட மனசில் இருக்கும் அப்படின்னு அந்த இளைஞன் சொன்னான். இப்போ தான் அந்த குருஜி மக்கள்கிட்ட திரும்பி சொன்னார், இதுதான் வாழ்க்கையோட நிதர்சனம். ஒரு அழகான முகம், அது எவ்வளவு அழகான முகமாக இருந்தாலும் அது கொஞ்ச நேரம்தான் உங்களோட மனசில் நிற்கும். ஆனால் அழகான குணம் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுக்க மனசில் நிற்கக்கூடியது. இதுதான் வாழ்க்கையோட தாரக மந்திரம். உங்களோட முகம் மற்றும் உடல் இதோட அழகியல்ல நீங்கள் காட்டக்கூடிய கவனத்தை விட உங்களோட செயல்களின் அழகியல்ல அதிக கவனம் செலுத்துங்க. அது உங்களோட வாழ்க்கையை இனிமையானதாக மாற்றும். அதுவே மற்றவங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அது ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கும். இது மூலமாக வாழ்க்கை உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்குமே அழகானதாக மாறும். இணைந்திருங்கள். இது மக்கள் வழிகாட்டி, உங்கள் மனதின் வழிகாட்டி. நன்றி.